தன் புதல்வன் அம்பிகாபதி இறந்த பின்னர்க் கவிஞர் பெருமான் தம் இன்னுயிர்ப் புதல்வன் உயிர் துறந்தமையினை எண்ணி எண்ணி உருகி அவனுக்குச் செய்ய வேண்டிய அருங்கடனையெல்லாம் தாம் ஆற்ற நேர்ந்ததை உள்ளி, இராவணன் தன் ஆற்றல் மைந்தன் இந்திரஜித்துக்கு ஈமக்கடன் ஆற்றிய பொழுது கூறிய கவியாகிய. சினத்தொடுங் கொற்ற முற்றி இந்திரன் செல்வம் மேவி நினைத்தது முடித்துநின்றேன் நேரிழை ஒருத்தி நீரால் எனக்குநீ செய்யத்தக்க கடனெலாம் ஏங்கி ஏங்கி உனக்கு நான் செய்வ தானேன் எண்ணின்யார் உலகத்துள்ளார்? என்பதைச் சொல்லி வாய்விட்டு அரற்றினர். பின்னர் தயரதன் தன் மைந்தனாகிய இராமபிரான் மீள்வதற்காகத் தம்பியோடும் துணைவியோடும் கானேகினமை கேட்டு உயிர் துறந்தமையினையும் தாமோ மீளா உலகுக்குத் தனித்தேகிய மகனோடு உயிர் துறவாமையையும் அமைத்துக் கேட்போர் உள்ளம் அழலிடைப் பட்ட இழுதென உருகும் வண்ணம் மேல்வரும் கவிக் கொழுந்தைச் செப்புவாரானர். பரப்போத ஞாலம் ஒருதம்பி ஆளப் பனிமதியம் துறப்போன் ஒருதம்பி பின்வரத் தானும் துணைவியுடன் வரப்போன மைந்தர்க்குத் தாதை பொராதுயிர் மாய்ந்தனன் நெஞ்சு உரப்போ எனக்கிங் கினியார் உவமை உரைப்பதற்கே. இங்ஙனம் பன்னெடு நாட்கள் சென்றன. கம்பருக்குச் சோழன் மாட்டும் சோழனுக்குக் கம்பர் மாட்டும் வெறுப்பு விளைந்தது. கம்பர் சடையப்ப வள்ளலையே எப்பொழுதும் சோழனினும் மேம்படுத்திப் புகழ்தலும், அவர் பெயரையே அழியா எழுத்தில் இராமாயணத்தில் பல விடங்களில் அமைத்ததும் ஆகிய செயல்களால் முன்னரே அவரிடம் அன்பு குறைந்திருந்த மன்னவன் தன் கண்மணி நேர் பெண்மணியைப் பறிகொடுத்து நின்றபோது அவரை முற்றும் வெறுத்தான் என்பது மிகையன்றோ? கம்பருக்கோ சோழன் சடையப்பருடைய உண்மைப் புகழைக் கேட்க வெறுத்தலும், அவன் வீண் பெருமிதம் உடையவனாயிருத்தலும், அவன் மகளால் தன் அருமை மகனை இழந்த நிலைமையும் சோழனை வெறுப்பதற்கு ஏற்ற காரணங்களாயின. ஒருகால் சோழன் அவரை முனிந்தபோது அவனை அவரும் முனிந்து. மன்னவனும் நீயேயோ மண்ணுலகும் இவ்வளவோ உன்னையோ யான் புகழ்ந்திங் கோதுவது என்னைவிருந் தேற்றுக் கொள்ளாத வேந்துண்டோ உண்டோ குரங்கேற்றுக் கொள்ளாத கொம்பு? எனக் கூறிச் சோணாட்டை அகன்று இப்பொழுது ஐதராபாத்துக்கு வடகிழக்கில் உள்ளதும் ஆந்திர மன்னருக்குச் சிறந்த நகரமாக ஓங்கி இருந்ததுமாகிய ஓரங்கல் நாட்டை நோக்கிச் சென்றார். ஆங்கு அரசு புரிந்திருந்த பிரதாப ருத்திரன் என்னும் அருங்கலை விநோதனைக் கண்டார். அவனோ பல மொழித் தேர்ச்சியும் உடையவன்.
தமிழின் சுவை தெரியப் பேரவாக் கொண்டவன். அவனும் தமிழ்க் கடலாகிய கம்பரைத் தன் வேத்தவையிலே வீற்றிருக்கச் செய்து அவருக்கு வேண்டப்படும் தக்க சிறப்புகளையெல்லாம் நல்கினான். அவனுக்குக் கம்பர் தாம் பாடிய இராமாயணத்திலுள்ள பொருள் நயங்களையெல்லாம் ஒவ்வொரு நாளாக எடுத்துக் கூறி வந்தார். அவன் அச் சுவையிலே தேக்குண்டு அவருக்குத் தான் யாதேனும் உடலூழியம் புரிய வேண்டுமெனக் கேட்டுக் கொண்டான். அதற்குக் கம்பர் தமது அளவிலாற்றலைச் சோழன் உணர்வதற்கு இது வாய்ப்பாம் என உன்னி, அவனைத் தாம் விழைந்தபோது அடைப்பக்காரனாக வரவேண்டுமெனக் கேட்டுக் கொண்டனர். அவனும் அதற்கு மகிழ்வோடு உடம்பட்டான். உடனே புலவர் பெருமான் அவனைச் சிறப்பித்து, அவனி முழுதுண்டும் ஐரா வதத்துன் பவனி தொழுவார் படுத்தும் புவனிருத்ரா உன்னுடைய ஓரங்கல் நாட்டிற் குருத்திரா வாழைக் குழாம். என்னும் அரிய செய்யுளைப் பாடி, உலகையே தனது நாடாகப் பெற்ற பிரதாப ருத்திரன் எனும் பெயரைத் தாங்கிய மன்னரரே! உமது ஓரங்கல் நாட்டின்கண் வாழை மரங்களெல்லாம் உமது அரண்மனையிலே உலகத்து மக்கள் எல்லாரும் வந்து விருந்துண்டு போதலாலும், நீர் போதரும் பவனியிலே உமது அழகைக் கண்டு மயங்கிய மடவார் தமது காம வெப்பம் ஆற்றாது குளிர்ச்சியை விரும்பி வாழைக் குருத்தைத் தம் அமளிக்கண்ணே பரப்பிப் பள்ளி கொள்ளலாலும் குருத்துக்கள் இலாவாயின. என்னும் அதன் கருத்தை எடுத்து இயம்பி, அவன் நிலப்பரப்பையும் விருந்தாற்றும் மாண்பையும் செல்வச் சிறப்பையும் அழகின் மேன்மையையும் கண்டாரால் விரும்பப்படும் அவன் தன்மை நோக்கத்தையும் இனிது விளக்கினர். பிரதாபருத்திரன் இவற்றைச் செவியிலே வடித்த தேனெனக் கேட்டு மகிழ்வெய்தினான். பின்னர்க் கம்பர் அவனிடம் விடை பெற, அவனும் அவர் பிரிவுக்காற்றாது விடை தராது முடியுடைய மன்னவர்க்குரிய வரிசைகள் எல்லாம் அளிப்பப் பெற்றுக் கொண்டு பார்த்திபன் வழிவிடச் சோணாடு சேர்ந்தார். அவன் சென்றதும் சோழன் அவைக்களம் குறுகி நிகழ்ந்தவற்றையெல்லாம் அவனுக்குச் செப்பினர். அவன் அவற்றையெல்லாம் உற்றுக் கேட்டுப் பின் அவரை நோக்கி, கவிஞரே! எல்லாம் உண்மையே. நீர் மீண்டு வருங்கால் என்னையொத்த ஓரரையனை அடைப்பைக்காரனாக அழைத்து வருவேன் என்றீர். அது மட்டும் தவறியதேன்? எனக் கேட்க, கம்பர் அங்ஙனமே இன்றெட்டா நாள் செய்விப்போம் என்று சூளுரைத்துப் பிரதாபருத்திரனுக்குத் திருமுகம் போக்கி வருவித்துச் சோழனுக்குக் காண்பித்தனர். அன்று முதல் சோழனுக்குக் கம்பரிடம் அச்சம் உண்டாயிற்று. கம்பர் சொற்கேட்டுப் பிரதாபருத்திரன் தனக்குத் தீங்கிழைத்தலும் இயலும் என எண்ணினான்.
இவ்வாறு இருப்புழிக் கவிவாணர் ஒருநாள் ஏடும் எழுத்தாணியுமாக இருக்கையில் சோழன் இளைய மைந்தன் காட்டிற்குச் சென்று கன்னி வேட்டையாடினான். அவன் வழி தப்பி அனைவரையும் விட்டுப் பிரிந்துவிட்டான். அங்கே காட்டானை ஒன்று அவனைத் துரத்தி வந்தது. அவன் விரைந்து வழிக்கரையிலேயுள்ள கம்பர் அகத்துள் புக்கு, "கம்பரே, காட்டானை துரத்தி வருகிறது" என்றான். அவ்விளவலைக் கண்டதும் அருள்மீதூர்தலின்றிக் கம்பர் தம் மகனை இழந்த துயரம் தலைக்கேறி இருந்தமையான் நுண்ணிய நூலறிவு கைக்கன்றோட உண்மை அறிவொன்றே ஓங்கப் பெற்று அவ்விளங்கோவை நோக்கி, "காட்டானை விட்டால் கவியானை விடுமோ?" என்றுரைத்துத் தமது எழுத்தாணியை ஒச்சிக் குத்தச் சென்ற வளவில் அவ்விளவலது மாசற்ற வதனம் அச்சக் குறிப்பை வீசுதலைக் கண்டு எழுத்தாணியைக் கீழே எறிந்து தமது தகாத செயலுக்காகப் பெரிதும் உளைந்து அவனைத் தேற்றிச் சிறிது நேரம் வைத்திருந்து வேந்தன் கோயிலுக்குச் செலவிடுத்தனர். இதனைத் தன் இளம் புதல்வனால் உணர்ந்த சோழன், கம்பர் தம் மகன் இழவால் வருந்தும் நிலை ஒருகால் தனது மக்களுக்கும் தன் அரசுக்கும் கேட்டை விளைவிப்பினும் விளைக்குமோ என்றுள்ளம் வெருவி, எங்ஙனமேனும் ஒரு சூழ்ச்சியால் அவரைக் கொல்ல வேண்டுமென அற்றம் நோக்கியிருந்தான். ஒருநாள் அவர் தன் அரண்மனைக்கு வரும்போது ஆண்டிருந்த வயமாவை எழுப்பி அவர்மீது பாய விடுத்தான். அது கண் சிவந்து வால் முறுக்கி வெகுண்டு அவரை எதிர்த்து வருதலும், அவர் "வெண்கண் சிவந்து வெடிவால் முறுக்கி வெகுண்டெழுந்தேன் அங்கம் பிளக்க வரும்புலியே அன்றி ரரணியனைப் பங்கம் படபட்ட வல்லுகி றாலுரம் பற்றியுண்ட சிங்கம் இருப்பது காண்கெடு வாயென்றன் சிந்தையுள்ளே. என்னும் பாடலைப் பாடி நரசிங்கப் பெருமானை வழுத்த அக்கடுமா திடுமென விழுந்து இறந்தது. அது கண்ட வில்லேறுழவன் இனி அரைக்கணம் தாழ்ப்பினும் நன்றன்று எனக் கருதித் தன் கைச்சிலையில் கூரம்பு கோத்துச் சொல்லேருழவர் மார்பிலே ஊடுருவிப் பாயுமாறு விடுத்தான். அது சென்று பாய்ந்ததும் கம்பர் அதனை நோக்கி அது மன்னவன் அம்பென அறிந்து அவனை முன்னிலைப்படுத்தி. "வில்லம்பு சொல்லம்பு மேதகவே ஆனாலும் வில்லம்பிற் சொல்லம்பு வீறுடைத்து வில்லம்பு பட்டுறவிற்றென் றெனையேன் பாட்டம்பு நின்குலத்தைச் சுட்டெரிக்கும் என்றே துணி. " என்னும் பாவை கூறித் தம் ஆருயிர்த் துணைவரான சடையப்ப வள்ளல் பேரன்பை நினைந்துருகி. ஆன்பாலும் தேனும் அரம்பைமுதல் முக்கனியும் தேம்பாய் உண்டு தெவிட்டுமனம் தீம்பாய் மறக்குமோ வெண்ணெய் வரு சடையா, கம்பன் இரக்கும் போதேனும் இனி.
என்னும் பாலும் தேனும் கனிரசமும் கலந்தினிக்கும் அருஞ் செய்யுளைக் கூறி அளப்பரும் இன்பத் தழுவில் வீட்டை அடைந்தனர். அவர் இறந்தமை கேட்டுத் தமிழ்நாடெல்லாம் கண்ணீர் உகுத்து நின்றது. புலவர் பலரும் விம்மி விம்மி அழுது பின்வரும் கையறம் பாடினர். இன்றோநம் கம்பன் இறந்தநாள் இப்புவியில் இன்றோ நம் புன்கவிகட் கேற்றநாள் இன்றோதான் பூமடந்தை வாழப் புவிமடந்தை வீற்றிருப்ப நாமடந்தை நூல் வாங்கும் நாள். தேனுந்து மாமலரோ தெய்வத் திருவமுதோ வானுந்து செல்வ வளநகரோ பானுந்து தீம்பழமோ காதற் சிறந்தநாள் சுவைமொழியோ பாம்புகழார் கம்பனரும் பாட்டு.